சிலுவையின் வழியாக இரு இனத்தவரையும் ஓருடலாக்கி கடவுளோடு ஒப்புரவாக்க இப்படி செய்தார். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். இன்னைக்கு திருச்சிலுவை தினம் அப்படின்னு சொல்லுவாங்க, திருச்சிலுவை மகிமையின் தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, அதாவது கான்ஸ்டன்டைன் நோபல் அப்படின்றவருடைய அம்மா ஹெலினா மகாராணி என்ன செய்யறா, அவங்க ரொம்ப சிக்கா இருந்தாங்க. ஒரு முறை இவங்க வந்து வேண்டிட்டு எருசலேமுக்கு போறாங்க. அங்க போயிட்டு ஆண்டவர் இயேசு அந்த சிலுவையில மரித்தார் இல்லையா, அதை அந்த சிலுவையை போய் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. அப்ப இவங்க போய் பார்க்கும்போது அந்த மூன்று சிலுவைகள் இருக்கும் இல்லையா, ரெண்டு கல்வர்களுக்கு இடையே ஆண்டவர், இது ரெண்டு மூணுமே பார்த்து ரொம்ப ரொம்ப தூரத்துல இருக்கும். நம்ம புகைப்படங்களை பார்க்கும்போது கிட்ட இருக்க மாதிரி தெரியும். அப்போ இவங்க முதல் சிலுவை, இரண்டாம் சிலுவை, ஒரு சிலுவையை போயிடுச்சு அழும்போது அவங்களுக்கு பயங்கரமான சுகவீனம். ஆனா அந்த சுகவீனத்துல அவங்களுக்கு எந்த விதமான மாற்றமும் இல்லை. கடைசியா மூன்றாவது சிலுவையை அவங்க தொட்டு ஜெபிக்கிறாங்க. அற்புத ஆற்றல் அவங்க பெற்றுக்கிறாங்க. அதாவது அற்புத வல்லமை அவங்களுக்குள்ள இறங்குது. உடனே சுகம் பெறுவதை அவங்க உணர்ந்தாங்க. அப்ப அவங்க நினைச்சாங்க, இதுதான் ஆண்டவர் இயேசு சுமந்த சிலுவை அப்படின்னு சொல்லிட்டு இதை கொண்டு வந்து எருசலேம் தேவாலயத்துல நட்டு வச்சாங்க. அப்ப அநேகர் வந்து அந்த சிலுவையை பார்த்து வணங்க ஆரம்பிச்சாங்க. இது போயிட்டு இருக்க நேரத்துல கிபி ஆறு அறுநூற்றி பதினாலுல இந்த பெர்ஷிய நாட்டு அரசு என்ன பண்றார், முப்படைகளை திரட்டி கொண்டு அவர் மெசபத்தியாவுல போயிட்டு அங்க போய் சென்று என்ன செய்கிறார்னாக்கா, அங்க இருந்த மக்களை எல்லாம் சேர்ந்து அவர் வந்து அடிச்சு நொறுக்கிறார், கொள்ளை அடிக்கின்றார், லட்சக்கணக்கான கிறிஸ்தவர்களை யூதர்களுக்கு அடிமையாக்குறார். அப்புறம் எல்லாரும் ம- மறிக்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா தேவாலயத்தை சூறையாடுகிறார். அப்போ அந்த தேவாலயத்துல ஹெலினா மகாராணி வைத்த அந்த சிலுவையை இவர் தூக்கிட்டு போயிட்டார். இவர் தூக்கிட்டு பெர்சிய நாட்டுக்கு போயிட்டார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிறகு ரொம்ப நாள் கழிச்சு கான்ஸ்டன்டைன் நோபல் அரசனான பொழுது அவர் என்ன செய்கிறார், இங்க போயிட்டு திரும்பவும் அந்த இடத்துல போயிட்டு பெர்சிய நாட்டுல போய் போர் செய்து அந்த சிலுவையை கொண்டு வந்து எருசலேம் தேவாலயத்துல நட்டாருங்க. அப்போ கிபி அறுநூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த நிகழ்வு நடந்தது. அந்த கிபி அறுநூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த சிலுவை எங்க இருந்து எடுப்பட்டதோ அதே இடத்துல மீண்டும் அந்த தேவாலயத்துல வைக்கப்பட்டது. அப்போ இவர்கள் எல்லாரும் அந்த ஆண்டவருடைய மகிமையை கண்டு அனுபவிச்சாங்க. அப்ப ஆண்டவர் இயேசுனுடைய சிலுவை என்பது அது அற்புத சுகம் கொடுக்கக்கூடியது, அங்கே வல்லமை உள்ளது, அது ஜீவன் உள்ளது. அதாவது மர சிலுவை அல்ல, அதுல ஆண்டவர் தம்முடைய ரத்தத்தை சிந்தினார். விலையேறப்பட்ட ரத்தம், இயேசுவின் ரத்தம் எல்லா பாவங்களையும் நீக்குகிறது, எல்லா விதமான நோய் நொடிகளை போக்குகிறது. இந்த விசுவாசம் அன்றைக்கு மகாராணிக்கு இருந்தது, அந்த மக்களுக்கும் இருந்தது. ஆகவே நாமும் அந்த விசுவாசத்தோடு இயேசுவின் ரத்தத்தாலே கழுவப்பட நாம் சுகமாக இந்த நாளில் அர்ப்பணித்து ஜெபிப்போமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். எங்கள் அன்பின் ஆண்டவரே, திருச்சிலுவை தினத்தை கொண்டாடி வருகிற சூழலிலே எங்களுக்கு நீர் அற்புத சுகத்தை கொடுத்து வழி நடத்தும். ஆண்டவர் இயேசுவினை வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.